எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறக்க இருக்கிற புது வருடம், அதாவது 2025வது ஆண்டில் முதல் நாளே நம்ம பூஜை அறையில் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். நான் அடிக்கடி பூஜை அறையை பற்றின பல்வேறு தகவல்களை சொல்லுவேன். பூஜை அறை தான் ஒரு வீட்டினுடைய பிரதான அறை அப்படின்னு நான் சொல்வேன். இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் பூஜை அறையை யாரும் தனியாக வைத்து கட்டுவது இல்லை. அதுக்கு செல்ஃப் மாதிரி வச்சுக்கிறாங்க, ட்ரா மாதிரி வச்சுக்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க. பட் பூஜை அறைன்னு தனியாக இருக்கணும். அந்த இடத்துல உட்காரணும், பிரார்த்தனை பண்ணணும், வேண்டணும், அமைதியாக ரிலாக்ஸாக பிரார்த்தனை பண்ணுறதுக்கு வேண்டுறதுக்கு தனியாக பூஜை அறை அவசியம் அப்படின்னு நான் சொல்வேன். சாஸ்திரப்படி ஒரு வீட்டின் நல்ல தேவதைகள் பகல் பொழுதிலே பூஜை அறையில் நடமாடுவதாகவும், இரவு பொழுதிலே அதே சுப தேவதைகள் சமையலறையில் நடமாடுவதாகவும் ஐதீகம். சரிங்களா? ஸோ எவரெவரினுடைய வீட்டிலே இந்த பூஜை அறை தனியாக இருந்தாலும் சரி, செல்ஃபில் வச்சாலும் சரி, ட்ரா மாதிரி வச்சாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் பூஜை அறை இருக்கே அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு சுத்தமாக வச்சுக்கோங்க. சில விஷயங்களை கடைபிடிங்க. பூஜை அறை வச்சுக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அதை பராமரிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற முறை இருக்கு. அந்த முறையில் நாம் பராமரிக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், பூஜை அறையை நாம் சுத்தமாக வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, விளக்கேற்றணும். சில பேர் பூஜை அறை வச்சுக்குவாங்க, விளக்கு போட மாட்டாங்க. இது தவறு. காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் 6 மணிக்கு மேலே, மாலை 6 மணிக்கு மேலே, காலை ஒரு 5 மணிக்குள்ளார அல்லது 6 மணிக்குள்ளார எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கு போடுறது சிறப்பு. இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில டெய்லி விளக்கு போடுறதுங்கிறது இயலாத ஒன்று. நைட் ஷிஃப்ட் போகிறோம், டே ஷிஃப்ட் போகிறோம், டெய்லியுமே போட முடியாது. அப்படிங்கும்போது எங்கெங்க நாங்கள் 2 வேளை போடுறது அப்படின்னு நிறைய பெண்கள் கேட்பாங்க. ஏன்னா எப்பயுமே தீபத்தை பெண்கள் தான் ஏற்றணும். ஏங்க ஆண்கள் ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டால், எப்பயுமே தீபங்களை பெண்கள் ஏற்றுவது தான் சிறப்பு. அதுதான் உசிதமும் கூட. இதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த தீபத்தை பெண்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது வாரத்தில் அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலையாவது தீபத்தை ஏற்றிடுங்க. இந்த ரெண்டு வேலைகளில் ஏதாவது ஒரு வேலையாவது அட்லீஸ்ட் ஏற்றிடுங்க. சில பேர் பூஜை அறை இருக்கும், விளக்கு போட்டே பல வருஷம் இருக்கும். அப்படி இருக்கவே கூடாது. சுப தேவதைகளினுடைய கோபத்திற்கு ஆளாவீங்க, குலதெய்வத்தினுடைய சாபத்திற்கு ஆளாவீங்க. அந்த தவறை மறந்தும் செய்துவிடக்கூடாது. ஸோ மறக்காம விளக்கேற்றதில் கவனத்தை செலுத்துங்க. ஒன்று. ரெண்டாவது, பூஜை அறையில் வைக்கக்கூடிய புகைப்படங்கள். நாம் நிறைய புகைப்படங்களை வைக்கிறாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், முருகன் கோயிலுக்கு போனால் முருகன் புகைப்படம் வாங்கிட்டு வரோம், பிள்ளையார் கோயிலுக்கு போனால் பிள்ளையார் புகைப்படம், அம்மன் கோயிலுக்கு போனால் அம்மன் புகைப்படம், இப்படி வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறோம். அதில் எந்த தவறும் இல்லை, வைக்கலாம். இந்த புகைப்படங்கள் சாந்த ரூபமாக இருக்க வேண்டும். ஏன் பூஜை அறையில் கருப்புசாமி ஃபோட்டோ யாரும் வைக்கிறதில்ல, அய்யனார் ஃபோட்டோ வைக்கிறதில்ல, முனியப்ப ஃபோட்டோ வைக்கிறதில்ல, பத்ரகாளி அம்மா ஃபோட்டோ வைக்கிறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெய்வங்களினுடைய தோற்றம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த தெய்வத்தை பார்த்தாவே நம்மளுக்கு கொஞ்சம் கதிகலங்கும். அந்த மாதிரி அமைப்புடைய தோற்றத்தை வெளிப்படுத்துகிற புகைப்படங்களை பூஜை அறையில் வச்சிருக்கவே கூடாது. ரொம்ப தவறு. ஏங்க அப்படி ஏங்க வைக்கக்கூடாதுன்னா, எந்த தெய்வத்தை தினசரி வணங்குகிறீர்களோ அந்த தெய்வத்தின் குணத்தை நீங்கள் பெறுவதாக ஐதீகம். எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குகிறீர்களோ தொடர்ச்சியா, இப்போ நான் முருகனை தொடர்ச்சியாக வணங்கினா முருகப்பெருமானின் தேஜஸ் கிடைக்குமா, முருகப்பெருமானின் அருள் கிடைக்குமா, முருகப்பெருமானின் துணிவு கிடைக்குமா, சொல்வாக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். நான் டெய்லி பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியை கும்பிட்டுட்டு வரேன், அப்போ எனக்கு கல்வி ஞானம் பெருகுமா? பெருகும். டெய்லி மகாலட்சுமியை கும்பிட்டுட்டு வரேன், பணம் சேருமா? சேரும். எந்த தெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறீர்களோ அந்த தெய்வத்தின் குணத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். அதனால வீட்டு பூஜை அறையில எக்காரணம் கொண்டும் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தும் தெய்வங்களினுடைய புகைப்படத்தை வைத்து வணங்குதல் கூடாது. சரிங்களா சார்? நாங்கள் வச்சிருக்கிறோமே, இப்போ என்ன பண்ணுறது? வச்சிருந்தா அருகில கோயில் இருந்தால் அங்கே கொண்டு போய் செலுத்திடுங்க. இல்லைன்னா தண்ணியில் விட்டுறலாம். இல்லைன்னா தண்ணியில் விட்டுறலாம். இந்த ரெண்டு விஷயத்தை இன்னொன்று செஞ்சிருங்க. ரெண்டாவது சிலைகளுங்க. ஆக்சுவலாக வீட்டில் சிலைகளை வைத்து வழிபாடு செய்கிற பழக்கம் சரியா அப்படின்னு கேட்டால் அது சாஸ்திரப்படி இருந்தால் சரி, சாஸ்திரப்படி இல்லைன்னா சரியில்லை. நம்ம கட்ட விரல் இருக்கு இல்லையா, கட்ட விரல் அந்த அளவுக்கு இருக்கிற சிலைகளை மட்டுமே வீட்டில் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னாவே அதற்குரிய பூஜா விதிகளின் அடிப்படையில் அதனை வழிபாடு செய்யணும். அதுக்குரிய 4 கால பூஜைகளும் செய்யணும். இப்போ ஒருவேளை விளக்கு போடுறதே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிஸி ஷெடியூல் அப்படிங்கும்போது நம்ம சிலைகளை வச்சு அதுக்கு 4 காலத்துக்கும் பூஜை செய்யறதுங்கிறது முடியுமா அப்படின்னு கேட்டால் சிரமமே. ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டால், பெரிய சிலைகளை வைப்பதை தவிருங்கள் அப்படின்னு சொல்லுவேன், வேண்டானே சொல்லிடுவேன். கட்டவிரல் சைஸுக்கு இருக்கிற எந்த சிலையும் வைக்கலாம். அம்மன் சிலை, முருகன் சிலை, விநாயகர் சிலை, எந்த சிலையும் வைக்கலாம். கட்டவிரல் சைஸ் நல்லா பார்த்துக்கணும். கட்டவிரல் எவ்வளோ சைஸ் இருக்க போகுது, சின்ன சைஸாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த சைஸில் இருக்கிற தெய்வங்களினுடைய சிலைகளை வீட்டில் தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். அதுக்குன்னு தனியாக பூஜை விதிகள், பூஜைகள் அடிக்கடி செய்யணும், அபிஷேகங்கள் பண்ணணும், ஆராதனைகள் காட்டணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. சரிங்களா? அதனால் அதுக்கு ஒரு ஆப்ஷனல் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இதை தவிர்த்து நாங்கள் பெரிய சிலை வைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ரெண்டே ரெண்டு சிலைகளுக்கு மட்டும் அனுமதி. அதாவது கட்டவிரல் சைஸுக்குரிய சிலைகள் தான் வைக்கணும்னு சொன்னேன் இல்லைங்க. நான் பெரிய சிலைகள் வைக்கணும்னு ஆசைங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த நான்கால பூஜைலாம் செய்ய முடியாது, இந்த மாதிரி பூஜைகள் அபிஷேகங்கள் இதெல்லாம் செய்ய முடியாது, எப்படி இருக்கான்னா இருக்குது. அதுக்கு 2 சிலைகளுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கப்படுகிறது சாஸ்திரத்தில். ஒன்று சாய்பாபா சிலை. சாய்பாபா சிலை நீங்கள் எவ்வளோ பெரிய சிலை வேணாலும் வீட்டில் வச்சு கும்பிடலாம். அதுக்குன்னு தனியாக பூஜா விதிகள், பூஜை முறைகள், கட்டுப்பாடுகள், அபிஷேகங்கள், 4 கால பூஜைகள் அப்படின்னுட்டு எதுவும் கிடையாது. நீங்கள் நார்மலாக எப்படி புகைப்படங்களை வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு நாள் விளக்கேற்றி பூஜை கும்பிட்றீங்களா போதும். சிலைகள் அந்த சாய்பாபா சிலை இருந்தால் கூட ஓகே, போதுமானதாக தான் இருக்கும். ஸோ சாய்பாபா சிலைக்கு அந்த ஒரு ஆப்ஷனல் விதி விலக்கு. ரெண்டாவது கிருஷ்ணர் சிலை. கிருஷ்ணர் அப்படிங்கும்போதே குழந்தை கிருஷ்ணராக இருக்கலாம், கோபாலகிருஷ்ணன்னு அவரை சொல்லுவாங்க, குழந்தை ரூபத்தில் இருக்கலாம், ராதா கிருஷ்ணராக இருக்கலாம், அல்லது தனியாக புல்லாங்குழல் வாசித்து கொண்டிருக்கிற கிருஷ்ணராக இருக்கலாம். அவருக்கும் தனியான எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. சாய்பாபா சிலை மாதிரியே கிருஷ்ணர் சிலையும் நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும் வீட்டில் வச்சு கும்பிடலாம். அதுக்குன்னு தனியாக பூஜா விதிகள் அப்படின்னுட்டு தனிப்பட்ட முறையில் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த 2 சிலைகளுக்கு மட்டும் அனுமதி. மற்றபடி மற்ற சிலைகள் இந்த அளவுகளை தாண்டி இருக்கு, கட்டவரல் சைஸுக்கு அளவுகளை தாண்டி இருக்கு அப்படிங்கும்போது கட்டாயமாக அதுக்குரிய பூஜை விதிகள் இருக்கு, பூஜா முறைகள் இருக்கு, ப்ராப்பராக பண்ணணும்.
நாம் வந்து சில இடங்களில் சிலைகள் வச்சுருப்பாங்க, அதுக்கு சரியாக பூஜையே பண்ண மாட்டாங்க. இது ரொம்ப தவறு. புகைப்படங்கள் வச்சு அதுக்கு பூஜை வழிபாடுகள் செய்யலைன்னா கூட பரவாயில்லை, ஆனால் சிலைகளை வச்சு அதுக்குரிய பூஜைகள் வழிபாடுகள் ஆகியவற்றை செய்யாமல் இருந்தால் நிச்சயமாலும் அது பெரும் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொண்டு வரக்கூடியதாக அமையும். ஸோ இந்த புது வருடம் 2025வது ஆண்டினுடைய புது வருடத்தில் சில மாற்றங்களை செய்யுங்கள். முதல் மாற்றம் பூஜை அறையிலிருந்தே தொடங்குங்க. பூஜை அறையிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த சில மாற்றங்களை எல்லாம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் க்ஷேமமாக இருக்குங்கிறதுல ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.